நீ வந்து மினிஸ்டர் ஆய வாயா அப்படின்னு கூப்பிட்டாரு துரைமுருகனை. அவரை வந்து துரைமுருகன் மறுத்துட்டார். அவர் என் தலைவர் வந்து கலைஞர் தான் எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வர மறுத்துட்டார். அப்போ அப்படின்னா க தலைவர் தலைவர் வந்து கலைஞர்னா அப்போ நான் யார் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு எம்ஜிஆர் துரைமுருகனை பார்த்து. நீங்கள் எனக்கு தெய்வம்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டார் எம்ஜிஆர் காலில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எம்ஜிஆரோட ஒரு பாலிசியை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாப்பிடும்போது யாருமே வந்து யாரும் சாப்பிட அவ்வளோ சேர்ந்து சாப்பிட உட்காந்துடணும், அதான் பாலிசி அவருக்கு. தோட்டத்துலேயே நேரம் ப இது சாப்பாடு வரும். பெரும்பாலும் தனியாக தனியாக உட்காந்து சாப்பிட மாட்டார் அவர். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடுவார் எம்ஜிஆர். Tamizhaga pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். ஜான் செவன்டீன்த் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள், அது குறித்து பேச போகிறோம். இதுக்கு முந்தி வந்து அவரோட நினைவான பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவரோட பிறந்த நாளை பற்றி பேச போகிறோம். பொதுவாக எம்ஜிஆரை வந்து கவனிச்சிங்கன்னா வந்து அவர் தான் கட்சியை ஆரம்பித்து எழுபத்தேழே வந்து ஆட்சியை பிடிச்சார். அது பிடிக்கிறதுக்கு முந்தி பார்த்தோம்னா ரெண்டு டிஎம்கே மினிஸ்டர் வந்து அவரே கூப்பிட்டார், என் கட்சிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. பர்சனல் ரேப்போ இருந்தது அவருக்கு. அவங்க வந்து வர மறுத்துட்டாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல நீங்கள் கவனிச்சிங்க, ஃபஸ்ட் ஆள் வந்து பார்த்தா திண்டுக்கல் ஐ பெரியசாமி. இப்போவும் செல்வாக்காக தான் இருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் இப்போ கவர்மெண்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா திண்டுக்கல் ஐ லியோனியை கொண்டாந்து உள்ளே விட்டு பாலிடிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இப்போவும் கவனிச்சிங்கன்னா திண்டுக்கல்ல வந்து அவர் செல்வாக்கு வந்து அபரிமிதமானது. யாருமே வந்து ஜெய் எதிர்த்து போட்டிட்டு ஜெயிக்க முடியாது. எக்ஸப்ட் அவரை வந்து ஒன்லி நைன்ட்டி ஒன் தோற்று போனார் அவர். அதுக்கு முந்தி பார்த்தோன்னா அவர் தோற்கடிக்க முடியாது, பயங்கரமான ஆள் அவர், செல்வாக்கான ஆள். திண்டுக்கல் தொகுதி முழுக்க வந்து அவர் செல்வாக்கு இருக்குது. அப்போ வந்து எம்ஜிஆர் கூப்பிட்டார் பெரியசாமியை, வந்திருப்பா அப்படின்னு சொன்னார் அவர். இல்லை முடியாது, கலைஞர் தான் என் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமாக ம மறுத்துட்டார் அவர். எம்ஜிஆர் கூப்பிட்டும் வர மறுத்தது அவர் தான். பட் இருந்தாலும் எம்ஜிஆர் பொறுத்தவரை வந்து மரியாதை உண்டு அவர் மேலே, அது ஒன்று. இன்னொருத்தர் பார்த்தா துரைமுருகன். துரைமுருகன் பார்த்தீங்கன்னா துரை சொல்லிருக்க அவரே சொல்லிருக்கார் அந்த காலத்திலே, இந்த எம்ஜிஆர் தான் என்னை படிக்க வச்சார் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எம்ஜிஆர் வந்து நடிகராக இருந்தார். இவர் துரைமுருகன் வந்து ரொம்ப ஏழை ப சாதாரண ஃபேமிலிலாம் வந்தார் அவர். பட் இருந்தாலும் அந்த எம்ஜிஆர் வந்து எப்பவுமே தெரியும் நமக்கு நமக்கு தெரியும், வள்ளல் தன்மை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எம்ஜிஆரை பற்றி. ஸோ எம்ஜிஆர் வந்து அவரை நல்லா படிக்க வச்சார். அவர் படிக்க இப்போ அதுவும் பார்த்தா அசம்பிளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பார்த்தே பேச மாட்டார் அவர். துரைமுருகன் தீவிரமாக வந்து தாக்கி பேசினா கூட பார்த்தா எங்கேயோ பார்த்தா பேசுவார் அவர். அவ்வளோ மரியாதை மரியாதை கலந்தால் பயம்னு சொல்லிக்கலாம் துரைமுருகனுக்கு எம்ஜிஆர் மேலே. ஸோ செம்மையாக வந்து இது இப்போ திட்டுவா இப்போ தாக்கி பேசுவார் ADMK பற்றி. பட் வந்து இது பண்ணுவார் அவர். அவரையும் வந்து எம்ஜிஆர் வந்து கூப்பிட்டார், நான் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன், கட்சியில் வந்து சேர்ந்துக்கோ, நீ நிறைய பேர் ரசி ரசிக்க மாட்டேன் ஆளுங்களாம் வந்து மினிஸ்டராக இருக்காங்க, நீ வந்து ஈஸியாக வந்து எனக்கு நிர்வாகம் தெரியும் உனக்கு, நீ வந்து மினிஸ்டராக வாயா அப்படின்னு கூப்பிட்டார் துரைமுருகனை. அவரை வந்து துரைமுருகன் மறுத்துட்டார் அவர். என் தலைவர் வந்து கலைஞர் தான் எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வர மறுத்துட்டார். அப்போ அப்படின்னா க தலைவர் தலைவர் வந்து கலைஞர்னா அப்போ நான் யார் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு எம்ஜிஆர் துரைமுருகனை பார்த்து. நீங்கள் எனக்கு தெய்வம்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டார் எம்ஜிஆர் காலில்.
எம்ஜிஆர் ஒன்றும் சொல்லவே முடியல. சரி ஓகே, காலை வேண்டாம், இனிமேல்ட்டு வந்து ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். எம்ஜிஆரை பொறுத்தவரை எப்படின்னா, அவரோட பாலிசியே எப்படின்னா, யாரெல்லாம் தங்கிட்ட இருந்து பலன் அடைஞ்சு மேலே வர்றாங்களோ அவங்கள்ட்ட விசுவாசம் எதிர் எதிர்பார்ப்பார் அவர். அவங்க வந்து முறைச்சிக்கினாங்கன்னா வந்து அவருக்கு வந்து பிடிக்காது எம்ஜிஆருக்கு. அவங்களாம் போட்டு அழிச்சிருவார் எம்ஜிஆர். அவரோட பாலிசி அதுதான். தன் தான் வந்து பணம் கொடுத்து வளர்த்து விட்ட ஆளுங்க, தான் வளர்ச்சி பற்ற தன் தன்னால் வந்து தன் தயவால் வந்து முன்னுக்கு வந்தவங்களுக்கு வந்து தங்கிட்ட வந்து எப்பவுமே விசுவாசமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார் அவர். விசுவாசம் இல்லை அப்படின்னா அவர் வந்து அவங்களை வச்சு செஞ்சிருவார் எம்ஜிஆர். அதுதான். ஸோ எம்ஜிஆர் கூப்பிட்டும் மறுத்த ரெண்டு அமைச்சர் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எம்ஜிஆரோட ஒரு பாலிசியை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சாப்பிடும்போது யாருமே வந்து யாரும் வந்து சாப்பிட அவ்வளோ சேர்ந்து சாப்பிட உட்காந்துடணும், அதுதான் பாலிசி அவருக்கு. தோட்டத்துலேயே மத்தியானம் ப இது சாப்பாடு வரும். பெரும்பாலும் தனியாக தனியாக உட்காந்து சாப்பிட மாட்டார் அவர். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடுவார் எம்ஜிஆர். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பழக்கம் அவருக்கு எம்ஜிஆருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து பசி கொடுமையெல்லாம் வந்து பார்த்ததுனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எப்போவுமே அவர் சாப்பாடு முக்கியத்துவம் தருவார். ஸோ ஒரு வாட்டி நம்ம இவர் சித்ரா லக்ஷ்மணன் பா பார்த்துருப்பீங்க, டூரிங் டாக்கீஸ், அவரே வந்து பேட்டில் சொல்லியிருந்தார். ஸோ ஒரு இதில் ஃபங்க்ஷனில் போயும்போது சாப்பாடு வந்து லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, லஞ்சு ஒரு பன்னெண்டு ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வந்து வரல, லஞ்சு வரவே இல்லை. இவருக்கோ வந்து பசியை வந்து வயத்தை கிள்ளு தான் யார் சித்ரா லக்ஷ்மணனுக்கு. எம்ஜிஆர் இருக்கு வருங்க, சா லஞ்சு வருது வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு எம்ஜிஆர். ஸோ இவருக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் சொ கடைசியில் ஒரே லஞ்சு வந்து தான் அப்போ சொன்னாரா எம்ஜிஆர், இல்லை நாங்கள் வந்து லஞ்சுனோன்னா வந்து அசைவ அசைவம் வந்து சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க, நீங்கள் சைவம்னு தெரியும், ஸோ அதனால் வந்து உங்களை விட்டு உங்களை விட்டு நாங்களாம் சாப்பிட முடியாது, அதனால் வந்து உங்களுக்கு சாப்பாடு வரட்டும், அது வந்த அப்புறம் நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணோம். அந்த இவ்வளோ பெரிய பண்பு பாருங்கள். அது தான் மாத்திரம் திங்காமல் மற்றவங்களும் சாப்பிட்ணும்னு நினச்சி ஒரு பெரிய உயரிய பண்பு எம்ஜிஆர்கிட்ட அந்த காலத்துலேயே இருந்தது. ஸோ என்னதான் அவர் நிறைய எல்லாரும் மனுஷங்க தான், எல்லா எல்லாருக்கிட்டுமே நிறை குறைகள்லாம் இருக்கும். அப்படி இருந்தால் கூட வந்து அவர் எம்ஜிஆர் வந்து மற்றவங்களாம் சாப்பிட்ணும், மற்றவங்க சாப்பிட்டோம் தானும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மன திருப்தியும் இருந்தது. நிஜமாவே நிஜமாவே மக்கள்லாம் சாப்பிடணும்னு நினச்சார். சி சும்மா விளையாட்டுக்காக வந்து போயிட்டு சும்மா பேருக்கு சாப்பாடு போடுற ஆள் இல்லை எம்ஜிஆர், அது மாத்திரம் நிச்சயம். எல்லாருமே நல்லா சாப்பாடு நல்லா இருக்கணுன்ற ஆரோக்கியமாக இருக்கணும் தான் அவரோட நல்ல எண்ணம். அதான் லட்சியம் பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் வந்து அதனால தான் காமராஜர் சத்தியம் திட்டம் ஆரம்பிச்சார் அந்த காலத்துலேயே, அவங்க காலத்துலேயே போட்டார். பட் அதை விரிவுபடுத்தினது எம்ஜிஆர் தான். அதுதான் அவங்க எல்லாருக்குமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்ஜிஆர் வந்து ஆரம்ப பள்ளிக்கு தான் கொடுத்தார் காமராஜர். அதை வந்து விரிவுபடுத்தி ப்ளஸ் டூ வரைக்கும் கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். அந்த விஷயத்தில் வந்து எம்ஜிஆரை வந்து பாராட்டணும். அதுதான் வந்து நல்லா பேரும் ஏற்படுத்தி கொடுத்தது அவருக்கு எம்ஜிஆருக்கு. அது அது ஒரு விஷயம். அதுதான் வந்து எம்ஜிஆரோட இது வள்ளத்தன்மை ப்ளஸ் மக்கள்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற நல்லா ஒரு எண்ணம் அவருக்கு.
எம்ஜிஆரோட அரசியல் மூவ்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் கட்சியை துவக்கினார் நைன்டீன் செவன்ட்டி டூ வாக்கில். பெரிய தலைவர்கள்லாம் கூட வந்தாங்க, எஸ்டிஎஸ், நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் வந்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் போல் வந்தப்போ தான் என்ன ரியலைஸ் பண்ணார்னா வந்து கட்சிக்கு வந்து ஒரு புது ரத்தம் வேணும். எப்படி அண்ணாமலை வந்து மோடி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டாந்துருக்காரோ அதே மாதிரி அந்த காலத்திலே கவனிச்சிங்கன்னா அவர் ரியலைஸ் பண்ணார், கட்சிக்கு வந்து ஒரு புது ரத்தம் வேணும், திடீர்னு வந்தால் தான் வந்து கட்சி இன்னும் க்ரோ ஆகும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார்.
அப்போ அவர் சூஸ் பண்ணது Jayalalitha அவர்களை. அதுலேயுமே வந்து ஒரு காமெடி இருந்தது. ஸோ இந்த Jayalalitha வை போய் பார்த்துருக்காரு தர எம்ஜிஆர், இந்த மாதிரி அரசியலுக்கு வா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. ஆனால் Jayalalitha வந்து அரசியலுக்கு வரணுமா வேணாமான்னு ஆலோசனை கேட்டது நம்ம சோ கிட்ட தான். அதை பற்றியே கூட ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். ஸோ சோ கிட்ட ஃபோன் பண்ணி ஈவினிங் கேட்டிருக்காங்க, ஒரு ஈவினிங் இந்த மாதிரி நான் அரசியலுக்கு வரலாமா வேணாமா அப்படின்ட்டுன்னு. சோ தான் வந்து நமக்கு தெரியுமே, பயங்கரமான ஆள் அவர், எமகாதக ஆள் அவர். உடனே அவர் உடனே இமீடியட் ரிப்ளை வந்து அவரது பக்கத்தில் இருக்கிற எம்ஜிஆர்கிட்ட கொடு ஃபோனை அப்படின்ட்டுருக்காரு. உடனே டகால்னு Jayalalitha ஃபோனை வச்சுட்டாங்க. அப்புறம் திரும்பி எம்ஜிஆர் லைனில் வந்தார். லைனில் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேசினாங்க. அப்புறம் Jayalalitha வந்து அரசியலுக்குள்ள கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பொறுப்பு ஏற்படுத்தப்பட்டது அவருக்காகவே. நிறைய எதிர்ப்பும் கிளம்பிச்சு. நீங்கள் கவனிச்சிங்க, நைன்டீன் எயிட்டியில் கொண்டாந்தாங்க கோப்பாசை. அப்போ தான் வந்து ஏஷியாடு நடந்தது, கேம்ஸ் டெல்லியில் நடந்தது. அப்போ வந்து ஒரு பக்கம் Jayalalitha, ஒரு பக்கம் வந்து ஜானகி, நடுவில் எம்ஜிஆர் உட்காந்து நிறைய ஃபோட்டோலாம் அப்போ ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் Jayalalitha வந்து ராஜ்யசபா எம் எம்பியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, ராஜ்யசபா எம்பியாவும் இருந்தாங்க அப்போது. ஸோ கட்சிக்குள்ளே வந்து அவ்வளோ எதிர்ப்பு இருந்தது Jayalalitha வுக்கு. இப்போ எம்ஜிஆர் ரியலைஸ் பண்ணார் எதிர்ப்பு வரும் அப்படின்ட்டுன்னு. அதெல்லாம் தாண்டி தான் வந்து அந்த அம்மா வந்தாங்க. ஸோ அதே தான் வந்து அண்ணாமலைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. கட்சிக்குள்ளே நிறையா வந்து பெருந்தலைவர்களாக இருக்காங்க, பட் அவங்களால வந்து ஓட்டு வாங்க முடியல. இப்போ எம்ஜி அண்ணாமலை தான் வந்து மேலே கொண்டிருக்காரு கட்சியை. ஸோ அந்த பட்சத்தில் பார்க்கும்போது அண்ணாமலை எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்பை வந்து சந்திக்கிறதுங்கிறது எதிர்பார்த்தது தான். ஸோ அதுதான் அந்த காலத்துலேயே வந்து எம்ஜிஆர் மாதிரி கட்சிக்குள்ளே வந்து புதுரத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மேனேஜ்மெண்ட் இப்போ நீங்கள் இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய இப்போலாம் வந்து மேனேஜ்மெண்ட் புக்ஸ்லாம் சொல்ல சொல்கிறதாங்க சொல்கிறது அப்படி தான் வந்து திடீர் திடீர்னு வந்து ஒரு இது பண்ணுறோம், மேனேஜ்மெண்ட் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கணும், அப்படியே கொண்டோம்னா வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அப்போ வந்து எந்த புக்கும் படிக்காமல் எம்ஜிஆர் வந்து ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அதனால தான் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலே நீங்கள் வந்து அவர் காலமானா கூட கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டுக்கோப்பாக வந்து Jayalalitha இருக்கிற வரைக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இருந்திருக்கு. அவர் காலமான அப்புறமா நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து Jayalalitha காலமாகிற வரைக்கும் கட்சிக்குள்ளே வந்து எதிர்ப்பு Jayalalitha இருந்தால் கூட வந்து கொஞ்சம் ஸ்திரப்படுத்திக்கிட்ட உடனே யாரும் வந்து Jayalalitha எதிர்த்து பேச முடியாது. பேசினா அவன் கட்டம் கட்டப்பட்டு ஒதுக்கப்படுவார்கள். ஸோ அதனால் அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து அப்போவே வந்து ரியலைஸ் பண்ண, ஏன்னா அவருக்கு வந்து எல்லாருமே வந்து தலைவர்களாக அப்படியே இருந்துட்டாங்கன்னா அப்படியே கட்சி அப்படியே போன அவங்க போன அப்புறம் அப்படியே கட்சி காணாமல் போடும். அதுதான் வந்து இப்போ காங்கிரஸ்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போயே வந்து அவர் ரியலைஸ் பண்ணார் எம்ஜிஆர். அந்த விஷயத்தில் பார்த்தோன்னா எம்ஜிஆர் வந்து பாராட்டணும், தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லலாம் அவரை.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்கே பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுரடிகளுக்கு மேலே கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்கள், நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து